தீபாவளினா பளிச்சுன்னு ஞாபகத்துக்கு வர்றது பட்டு, பட்டாசு, பலகாரம். பலகாரம்னா ஞாபகத்துக்கு வர்றது மந்த்ரா கடலை எண்ணெய். அபார ருசி, ஆரோக்கியமான உடல் நலம். தீபாவளி அன்னைக்கு மட்டும் இல்ல, என்னைக்குமே கிச்சன்ல இருக்க வேண்டியது மந்த்ரா கடலை எண்ணெய் தான்.
Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
Industrial demand வந்து எப்போ ஜாஸ்தியாகுதோ அந்த டைம் பார்த்தீங்கன்னா வெள்ளி ரொம்பவே ஏறிடும். வெள்ளி வந்து அரசாங்கம் வந்து இது வரைக்கும் எந்த அரசாங்கமும் பெருசாக ஒரு ஸ்டாக் வச்சது இல்லைங்க. வந்து இண்டஸ்ட்ரியல் பர்பஸ் ஜாஸ்தியானங்காட்டி வந்து சில்வர் வந்து அவ்வளோ டிராஸ்டிக்காக இறங்காது, கண்டிப்பாக இறங்காது.
சர்வதேச சந்தை நிலவரத்திற்கு ஏற்ப நம் நாட்டிலும் வெள்ளி விலை தொடர்ந்து ஏற்றம் கண்டு வருகிறது. தங்கத்தை போல் வெள்ளி விலையும் புதிய உச்சம் தொட்டு வரும் நிலையில் சர்வதேச அளவில் வெள்ளியின் தேவை, உற்பத்தி அளவு, தொழில்துறை பயன்பாடு, முதலீட்டாளர்களின் எதிர்காலம் குறித்து தங்கம், வெள்ளி உள்ளிட்ட விலை உயர்ந்த உலோகங்கள் விற்பனையில் ஈடுபட்டுள்ள தென்னிந்திய புல்லியன் அசோசியேஷன் தலைவர் கார்த்திக் விளக்கமளித்துள்ளார்.
வெள்ளி வந்து எப்பவுமே வந்து அது வந்து ஒரு ஆங்கிரி பேர்டு மாதிரி தான். வெள்ளி அதாவது ரொம்ப நாள் சைலண்ட்டாகவே இருக்கும். அதாவது வந்து ஒரு 2 வருஷம் நான் பர்ஃபார்மன்ஸாக இருந்திருக்கு, 5 வருஷம் நான் பர்ஃபார்மன்ஸாக இருந்திருக்கு, திடீர்னு பார்த்தா ஓவர் பர்ஃபார்மன்ஸ் பண்ணும். அது காரணம் வந்து மெயினாக பார்த்தீங்கன்னா இண்டஸ்ட்ரியல் டிமாண்ட் வந்து எப்போ ஜாஸ்தியாகுதோ அந்த டைம் பார்த்தீங்கன்னா வெள்ளி ரொம்பவே ஏறிடும். இப்போது இண்டஸ்ட்ரியல் டிமாண்ட் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஜாஸ்தி ஆயிடுச்சு. அதாவது வந்து வெள்ளி மட்டும் கிடையாது, வெள்ளி, காப்பர், ஜிங்க், லெட்டு இந்த மாதிரி ஒரு கமாடிட்டி பார்த்தீங்கன்னா இப்போ இண்டஸ்ட்ரியல் பர்பஸில் நிறைய யூசேஜில் இருக்குது. மெயினாக இவி வெஹிக்கல்ஸ் ஆகட்டும், எலக்ட்ரானிக் சிப் ஆகட்டும், இப்போ ஏஐ டூல் காம்பனன்ட்ஸ் நிறையாமே வந்து டெவலப் பண்ணிட்டே இருக்காங்க. இந்த மாதிரி வெள்ளியோட யூசேஜ் ஜாஸ்தியாகிட்டே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இப்போ சைனாவில் பார்த்தீங்கன்னா வந்து எக்ஸ்போர்ட் ஸ்டாப் பண்ணிட்டாங்க அவங்க திடீர்னு வந்து ரீசெண்டாக. அதாவது வந்து எக்ஸ்போர்ட் ஸ்டாப் பண்ணிட்டாங்கன்னா ஜனவரி 1லேருந்து எக்ஸ்போர்ட்ஸ் நாங்கள் பண்ண மாட்டோம் அப்படின்ட்டு இருக்காங்க. அதுக்கு ஒரு கிளாஸ் கொண்டு வந்துருக்காங்க. சைனா வந்து அக்குமுலேட் ஜாஸ்தி பண்ணுறாங்க, ஸோ அவங்க வந்து எக்ஸ்போர்ட் பண்ணுறது இல்லை. இந்த மாதிரி இருக்கிறனால மக்களிடையே ஆகட்டும் மற்ற நாடாகட்டும் எல்லாருமே வந்து இருக்கிற வெள்ளி தான் அக்குமுலேட் பண்ணுறாங்க. அதனால தான் வெள்ளி மட்டும் இவ்வளோ ஃபாஸ்ட்டாக ஏறி இருக்குங்க. வெள்ளி வந்துங்க நம்ம இந்தியாவோட உற்பத்தி திறன் பார்த்தீங்கன்னா 800 டன் நம்ம பண்ணுறோங்க பர் ஆனம். ஸோ நம்ம வந்துங்க மைனிங் பண்ணுறது வந்துங்க லெட்டு, ஜிங்க்கு, காப்பர் இந்த மாதிரி ஒரு மல்டிபிள் ப்ராடக்ட்ஸ்லேருந்து ஒரு பை ப்ராடக்டாக நமக்கு வெள்ளி கிடைக்குதுங்க. அதில் வந்து நம்ம 800 டன் நமக்கு கிடைக்குதுங்க வருஷத்துக்கு. இது வரைக்கும் அரசாங்கமாக பார்த்தீங்கன்னா தங்கம் தான் கொள்முதல் பண்ணுவாங்க. ஏன்னா அதுதான் வந்து சேஃப்டி பண்ணுறதும் அந்த வாட்டில் வைக்கிறதுங்க, அது ஒரு ஈஸியான ஒரு ப்ராசஸ்ஸுங்க. வெள்ளி வந்து அரசாங்கம் வந்து இது வரைக்கும் எந்த அரசாங்கமும் பெருசாக ஒரு ஸ்டாக் வச்சது இல்லைங்க. வெள்ளி தங்கம் ஏறனாலங்க மற்ற எந்த செக்டாரும் பெருசாக பாதிப்பு வராதுங்க. வெள்ளி தங்கம் ஏறனால பார்த்தீங்கன்னா ஜாப் லாஸ் ஆகுங்க. அதாவது வந்து இந்த வெள்ளி தங்கத்தை மட்டும் நம்பி கிட்டத்தட்ட 1.5 கோடி மக்கள் இருக்காங்க இந்தியா பூரா. அந்த மக்களிடையே பார்த்தீங்கன்னா ஜாப் லாஸ் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குங்க. அதாவது வெள்ளி ப்ரைஸ் ஏறுறனால வந்து கமாடிட்டி ப்ரைஸே ஏறுதுங்க. ஸோ இந்த சுழற்சி முறையில் வந்து கம்மியாயிரும். ஸோ ஜாப்ஸ் கம்மியாகிற சான்சஸ் இருக்குங்க. நிறைய பேர் வந்து வேலை இழக்கலாம்.
டெக்னாலஜி வந்து நிறைய டெவலப் பண்ணி வச்சுருக்கிறோம். டெக்னாலஜி வந்து டெவலப் பண்ணி அதுக்கு உண்டான வேலைகள் இல்லாமல் இருக்கலாம். இந்த மாதிரிலாம் நிறைய சான்சஸ் இருக்குங்க. இந்த ஜாப்லெஸ் ஆகிற மாதிரி சப்போஸ் ஆச்சுன்னா அதுவும் வந்து ஒரு பெரிய இழப்பு தான், நாட்டுக்கு வந்து பெரிய இழப்பு தாங்க. இதுக்கு வந்து ஈடுகட்டுறது வந்து ரொம்ப கஷ்டம். ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா தங்க தொழிலாகட்டும் வெள்ளி தொழிலாகட்டுங்க, இது சப்போஸ் கம்மியாச்சுன்னா அரசாங்கத்துக்கு வந்து லாபம் தான் ஆக்சுவலி. ஏன்னா அந்நிய செலாவணி பூராமே நம்ம இங்கேயே இருக்கும் இல்லைங்க. அந்நிய செலாவணி வந்து வெளியே போனால் மட்டும்தான் அரசாங்கத்துக்கு லாஸுங்க. பட் தங்கமோ வெள்ளி தொழில் வந்து கம்மியாச்சுன்னா அரசாங்கத்துக்கு வந்து ஒரு பெரிய இழப்பு ஒன்றும் கிடையாதுங்க.
இப்போ ஜாப் லாஸ்ன்னு சொல்கிறீங்களா? அப்போ அது ஒரு லாஸ் தானே சார் இன்கம்ல?
கண்டிப்பாங்க ஜாப் லாஸ் வந்து மக்களுக்கு தான், அது அரசாங்கத்துக்கு வந்து ஒரு வலுவுதான் இல்லைன்னு சொல்லல. பட் வந்து டேக்ஸ் ரீதியாக எந்த லாஸும் கிடையாதுங்க. வால்யூம் கம்மியாகிறனால வந்து டேக்ஸ் லாஸ் ஒன்றும் கிடையாது. ஜாப் லாஸ் கண்டிப்பாக இருக்குங்க. அந்த ஜாப் லாஸ்க்கு வந்து மக்கள் தான் வந்து பொறுப்பெடுத்துக்கணுங்க. அந்த மாதிரி அவ்வளோ மோசமான சூழ்நிலைக்கு போகாதுங்க. இது வந்து ஒரு இன்ட்ரீமாக ஒரு 3 months 4 months இருக்குங்க. பட் இருந்தாலும் இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ வந்து இந்த ரேட் ஏற்றத்துக்கு வேண்டி எல்லாருமே பாராக வாங்கி வைக்கிறாங்க. மக்கள் வந்து பொருள் வாங்குறது இல்லை, இன்வெஸ்ட்மெண்ட்டாக பாராக வாங்குறாங்க. ஒரு காலத்தின் ஒரு 3 months கழிச்சு 4 months கழிச்சோ அந்த பார் திருப்பி வரலாங்க. திருப்பி வந்து வெசல்ஸ் வாங்கலாம், ஜுவல்லரி வாங்கலாம். இந்த ஒரு 2-3 மாதம் ஜாப் லாஸ் ஆகுங்க. அதுக்கப்புறம் பிக்கப் ஆகிக்கும் கண்டிப்பாக. டிமாண்ட் எப்படி வந்துச்சுன்னா நான் ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்கிறேன். இப்போ நம்ம ஊர்லேயே, நம்ம இந்தியாவிலே பார்த்தீங்கன்னா டொமேட்டோ, ஆனியனு, பொட்டேட்டோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சம்மந்தம் இல்லாமல் ரேட் ஏறிக்கும். அதே மாதிரி ரைஸ் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எக்ஸ்போர்ட் ஸ்டாப் பண்ணுவோம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் உள்நாட்டு உற்பத்திக்கு வந்து மீறின நம்ம அரிசி நம்ம எக்ஸ்போர்ட் பண்ணுவோம். ஃபார் எக்ஸாம்பிள் உள்நாட்டு ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். உள்நாட்டில் வந்து நம்ம 100 டன் ஒரு எக்ஸாம்பிளுக்கு நம்மக்கிட்ட வந்து நம்ம ப்ரொடக்ஷன் கெப்பாசிட்டி இருக்குது. ஆனால் உள்நாட்டு டிமாண்டே பார்த்தீங்கன்னா 100 டன் இருக்கும்போது நம்ம வெளிநாட்டுக்கு சப்ளை பண்ண மாட்டாங்க. இப்போ வெளிநாட்டில் பார்த்தீங்கன்னா அரிசி விலை ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குங்க. இப்போ நம்ம இட்லி அரிசி பார்த்தீங்கன்னா இங்கே 100 ரூபாய்க்கு விற்கிறோம்னா துபாயில் 400 ரூபாய்க்கு கூட விற்கலாங்க. ஆனால் நம்ம அரசாங்கம் வந்து அது எக்ஸ்போர்ட் வந்து ஸ்டாப் பேன் பண்ணிட்டாங்க. இந்தியாவுக்கும் துபாய்க்கும் GCC வேறு எந்த கண்ட்ரிக்கும் நம்ம அரிசி எக்ஸ்போர்ட் பண்ணக்கூடாது. அந்த மாதிரி தான் இதுவும் பார்த்தீங்கன்னா சைனா வந்து நம்ம நாட்டுக்கு தேவையான வெள்ளிகள் வந்து நம்ம ஹோல்ட் பண்ணிக்கலாம், அதுக்கு மீறின வெள்ளி வந்து எக்ஸ்போர்ட் பண்ணுங்கன்னு சொல்கிறாங்க அவங்க. ஸோ நாளைக்கு இப்போ சைனாவில் பார்த்தீங்கன்னா இண்டஸ்ட்ரியல் பொருள் நிறையா அவங்க கன்ஃபார்ம் பண்ணியிருப்பாங்க. ஸோ ஃபார்வர்ட் புக்கிங் நிறைய பண்ணியிருப்பாங்க. இப்போ சோலார் ஆகட்டும், EV vehicle ஆகட்டும், இதெல்லாம் வந்து ஒரு அடுத்த 2 வருஷத்துக்கு 3 வருஷத்துக்கு கான்ட்ராக்ட் பேசியிருப்பாங்க. இப்போ வெள்ளி விலை ஏறிடுச்சு வச்சுக்கோங்களேன், இப்போ அவங்களுக்கு வந்து இந்த ரா மெட்டீரியல் ஏறிடுச்சுன்னா அவங்க மற்ற அதோட சார்ந்து இருக்கிற வேறு வேறு திங்ஸ் எல்லாம் ரேட் ஏறிடும். அதனால் என்னவோ வந்து அவங்க வந்து அந்த உள்நாட்டு உற்பத்தி வந்து அவங்க ரொம்ப ஸ்ட்ராங் பண்ணுறாங்க. இது வந்து சைனாக்கு எவ்வளோ தேவையோ அது தேவை முடிஞ்சக்கப்புறம் தான் அடுத்த நாட்டுக்கு நாங்கள் அனுப்புவோம் அப்படிங்கிறாங்க. ஸோ இதே மாதிரி எல்லா நாடுமே வந்து முடிவு எடுத்திருப்பாங்க போல தெரியுதுங்க. ஸோ ஒவ்வொரு கண்ட்ரியுமே வந்து அவங்கவுங்க நாட்டோட இண்டஸ்ட்ரியல் திங்ஸ்க்கும் உள்நாட்டு மக்களுக்கு தேவையான வெள்ளி போக மீதி எக்ஸ்போர்ட் பண்ணலாம்னு சொல்லி முடிவு எடுத்திருக்கிறாங்க. அதே மாதிரி வெள்ளிங்கிறது வந்து இன்னைக்கு ஒன்று அழிய போகிற பொருள்னு கிடையாதுங்க. இது இந்த டிமாண்ட் தான் அடுத்த 4 மாதம் இருக்கலாம், 5 மாதம் இருக்கலாம். ஆனால் இவ்வளோ பெரிய ஏற்றம் வந்து அடுத்து உடனே வருமாங்கிறது தெரியல. பட் கிராஜுவலாக கொஞ்சம் கொஞ்சமாக ஏறுங்க. அதே மாதிரி டிராஸ்டிக்காகவும் பெருசாக இறங்காதுங்க. இப்போ லாஸ்ட்டு ஒரு தீபாவளி அப்போ ஒரு ஏறிச்சு இறங்குச்சு அப்படின்னா அது ரீசன் வேறங்க. பட் இப்போ வந்து இண்டஸ்ட்ரியல் பர்பஸ் ஜாஸ்தியானங்காட்டி வந்து சில்வர் வந்து அவ்வளோ டிராஸ்டிக்காக இறங்காது, கண்டிப்பாக இறங்காது. தங்கம் வந்துங்க அது ஒரு டிஃப்ரெண்ட் கேட்டகிரிங்க. இப்போ சில்வரை, லெட்டு, காப்பரு, ஜிங்க் இதெல்லாம் வேற கமாடிட்டிங்க. இந்த கமாடிட்டி எப்போவுமே இந்த இண்டஸ்ட்ரி பேஸ் பண்ணி இருக்கிற கமாடிட்டிங்க. அதனால வந்துங்க எப்போ வந்து ஃப்ரீ ஃபால் ஆகும், எப்போ வந்து டிமாண்ட் ஆகுங்கிற யாருக்குமே புரியவும் புரியாதுங்க. தங்கம் நிஜமாவே ஒரு கரன்சி தான். பட் இதுவும் கரன்சி தான் சில்வர். பட் ஆனால் இது ஒரு டெவில் கரன்சி. இது இதோட ஆட்டம் வந்து நிஜமாவே தாங்கவே முடியாதுங்க, யாருனாலையும் முடியாதுங்க, கஷ்டம்தான். சாதாரண மக்களுக்கு வந்து ரொம்பவே கஷ்டம்தான். எட்டாக்கனியாக தான் இருக்குங்க. சரிங்க, இப்போ வந்துங்க இது வந்து இப்போ வெள்ளி வந்து ஒரு கொலுசு வந்து ஒரு 100 கிராம் டு 50 கிராம் டு 100 கிராம் கொலுசு ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன். கண்டிப்பாக வந்து இன்னையோட ப்ரைஸ்க்கு வந்து 30,000 ரூபாய் ஆயிடுச்சுங்க அது. ஸோ இன்னைக்கு 30,000 ரூபாங்கிறது கண்டிப்பாக ஒரு அஃபோர்டபுளாக இருக்காதுங்க. ஆனால் வந்து மக்கள் வந்து அந்த ப்ராக்டிஸ் வந்து விடக்கூடாதுங்க. இன்றைக்கி வந்து இப்போ ஒரு 2 வருஷம் முன்னாடி ஒரு 30,000 ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா ஒரு அரை கிலோ வாங்கினாங்கன்னா இன்றைக்கி 30,000 ரூபாய்க்கு 100 கிராம் தான் வாங்க முடியும்னா அந்த அந்த அதை அவங்க அக்செப்ட் பண்ண ஆரம்பிக்கணுங்க. ஏன்னா ஃபியூச்சரில் வந்து ரேட் இண்டஸ்ட்ரியல் ப்ராடக்டாக ஆகிறனால வந்து இன்றைக்கி 300 ரூபா இருக்குது, நாளைக்கு 250 வரலாம், வராதுன்னு சொல்லலை. பட் எவ்ரி ஃபியூச்சர் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து இந்த 250, 300, 350, 400 அப்படியே ஈஸியாக போயிருங்க. ஸோ வெள்ளி வாங்குற ஹேபிட் வந்து கண்டிப்பாக அவங்க தொடரணும். ஆக்சுவலி வந்து இந்த ரேட்டுக்கு வேண்டி பயப்படாமல் வால்யூம் கம்மி பண்ணிக்கலாங்க. இப்போ வந்து ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ வந்து அவங்க ஒரு 3000 ரூபாய்க்கு வந்து இன்றைக்கி 100 கிராம் தான் கிடைக்குது அப்படின்னா அது வாங்க ஆரம்பிக்கணுங்க. ஏன்னா ஃபியூச்சர்ல வந்து இதே 100 கிராம் 50,000 போயிடும். அந்த ஹேபிட்டாக வச்சுக்கிட்டாங்கன்னா அது நல்லது தாங்க. அது இல்லை தீர்வுங்க கண்டிப்பாக வருங்க. இன்றைக்கி வந்துங்க சராசரியாக வந்து ஒரு தனி மனிதனோட வருமானம் பார்த்திங்கன்னா 15,000 20,000 இருந்திருக்குங்க ஒரு 10 வருஷம் முன்னாடி. இன்றைக்கி வந்து ஒரு அளவுக்கு வந்துங்க ஒரு 40,000 45,000 வரைக்கும் போயிடுச்சுங்க. ஒரு குடும்பத்தின் தனிப்பட்ட வருமானம் வந்து 45,000 வரைக்கும் இருக்குங்க. ஏன்னா இன்றைக்கி வந்து குடும்பத்தில் வந்து ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருமே வேலைக்கு போகிறாங்க. அந்த 45,000 50,000 வருமானம் வருதுங்க இன்றைக்கி. அது உண்மையும் வந்துங்க இன்றைக்கி இந்தியாவோட பர்ஃபார்மன்ஸ் நல்லதாக போயிட்டுருக்குங்க. மற்ற இண்டஸ்ட்ரி மற்ற எக்கானமியில் நல்லா போயிட்டுருக்கு. கண்டிப்பாக தனிப்பட்ட வருமானம் பார்த்திங்கன்னா 60,000 வரைக்கும் போகுங்க. போகும்போது பார்த்திங்கன்னா இந்த தாக்கம் வந்துங்க யாருக்குமே ஒரு பெருசாக வரணும் வராது. இந்த ஹேபிட் வேணால் கம்மியாகும். இப்போ இந்த தங்கத்துக்கு மேலேயும் வெள்ளி மேலே இன்வெஸ்ட் பண்ணுறது வந்து கம்மியாகும். மற்ற இண்டஸ்ட்ரி மேலே இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் வந்து நல்லாவே இருக்குங்க. டூரிசம், ஃபுட்டு, ரெஸ்டாரண்ட்டு அதெல்லாம் எப்போவுமே நல்லா தான் இருக்குங்க. டேக்ஸ் ஒரு பெரிய ப்ராப்ளமே கிடையாது. இன்றைக்கி வந்துங்க இப்போ சுங்க வரியும் பார்த்தீங்கன்னா 6% இருக்குது, ஜிஎஸ்டி பார்த்தீங்கன்னா 3% இருக்குது. மொத்தமாக 9% தான் மொத்தம் அரசாங்கத்துக்கு வந்து நம்ம கான்ட்ரிபியூட் பண்ணுறோம். டேக்ஸ் வந்து ஒரு 9% குறைச்சா கூட ஒன்றும் யூஸ் இல்லை. ஏன்னா தங்கமும் வெள்ளி 20%, 30%, 40% ஏறனால வந்து இது ஒன்றும் பெரிய அட்வான்டேஜ் ஒன்றும் கிடையாதுங்க. ஒரு டேக்ஸுங்கிறது ஒரு இது வந்து எங்களுக்கும் பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் வந்து ஒரு ஸ்பெஷல் ஸ்லாபில் தான் இருக்குங்க. என்ன ஜிஎஸ்டி வந்து 5, 8, 5, 12 இந்த ஸ்லாபில் இருக்குது. பட் இது வந்து ஸ்பெஷல் கேட்டகரியில் தான் இருக்குங்க. ஆல்ரெடி 3 தான் இருக்குது. டேக்ஸ் பொறுத்த வரைக்கும் இது ஒரு பெரிய சுமை ஒன்றும் கிடையாதுங்க. மக்கள் வந்து இந்த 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 ஹேபிட்டை விடாதீங்க. நீங்கள் வந்து 100 ரூபா இருந்துச்சு ஒரு காலத்து தங்கம், 10 மடங்கு ஏறிச்சு 1000 ரூபா, அன்றைக்கும் வாங்கினீங்க. 1000 ரூபாலேருந்து 10 மடங்கு ஏறிச்சு 10,000 ரூபாய், அன்றைக்கும் வாங்கினீங்க. 10,000த்துலேருந்து இன்னும் ஒரு 2 மடங்கு ஏறுனா கூட 20,000 தான். ஸோ வந்து இந்த ஹேபிட் வந்து இருந்துகிட்டே இருக்குங்க. எப்பவுமே நீங்கள் வந்து அது அக்செப்ட் பண்ணணும் கண்டிப்பாக. ஏன்னா வந்து கோல்டு சில்வர் எப்போவுமே வந்து அது ஒரு கரன்சி, அது வந்து ரேட்டு வந்து கம்மியானாலும் திருப்பி ஜம்ப் ஆகிக்கும். ஒரு லாங் டேர்மாக பார்த்தா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்டாக தான் இருக்கும். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாதுங்க. தங்கம் வாங்கினவங்களும் சரி, வெள்ளி வாங்கினவங்களும் சரிங்க, இது வரைக்கும் தோற்று போன சரித்திரமே கிடையாதுங்க. ஹேபிட்டாக வச்சுக்கோங்க. இப்போ இன்றைக்கி இன்வெஸ்ட்மெண்ட் வந்து மாதம் வருஷத்துக்கு நீங்கள் 1 லட்ச ரூபாய்க்கு வெள்ளி வாங்கணும்னு நினச்சிங்கன்னா வாங்குங்க. போன வருஷம் வந்து 1 கிலோ வாங்குனீங்க, இந்த வருஷம் அரை கிலோ வாங்குறீங்களா, அதையும் சந்தோஷமாக வாங்குங்க. அடுத்த வருஷம் 1 கிலோ வந்து 300 கிராம் கிடைக்கும், அது வாங்குங்க. ஸோ காம்பவுண்டிங்காக நீங்கள் வாங்கும்போது ஒரு 5 வருஷம் கழிச்சு 10 வருஷம் கழிச்சு பார்க்கும்போது அது பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருக்கும், கண்டிப்பாக இருக்குங்க. தங்கம் மட்டும் வெளியாட்டுங்க, ரெண்டுமே வந்து ஒரு ஆன்மீகத்துக்கு சம்மந்தப்பட்ட பொருளுங்க. அது வந்து நீங்கள் வீட்டில் சும்மா வைக்கிறனால எந்த பிரயோஜனமும் கிடையாதுங்க. அது யூசேஜில் கொண்டு வரணும். தங்கமாக இருந்தால் ஒரு ஜுவல்லரியாக போட்டு நீங்கள் அந்த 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 அனுபவிக்கணும். வெள்ளியாக இருந்தால் பூஜை சாமான்கள் ஆகட்டும், சாப்பிட்ற தட்டாகட்டும், ஒரு நீங்கள் அந்த உங்களோட ப்ராக்டிஸில் வச்சுக்கோங்க. எல்லாமே சும்மா வாங்கி வீட்டில் வைக்கிறதுக்கு பதில் ப்ராக்டிஸில் என்ன முடியுமோ அதை வாங்குங்க. கண்டிப்பாக வந்து லோன் வாங்கி வாங்கணும் அவசியம் கிடையாது. தங்கமோ வெள்ளியோ ஃபிக்ஸட் டெபாசிட் ஏதாச்சும் போட்டிருந்தீங்கன்னா அதை உடச்சி நீங்கள் வந்து தங்கம் வெள்ளி கண்டிப்பாக வாங்கலாங்க.